அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்லாஹ்வின் நல்லடியார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்போதும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா milad Nabi. Milad Nabi அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை நாங்கள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய மக்கள் வருட வருடம் ரபியுல் அவ்வல் மாதத்தில் 12வது நாளில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதை இஸ்லாமியர் அல்லாதவர்கள் வேணால் இஸ்லாமிய பண்டிகை அப்படின்னு சொல்லி அதை நினைக்கலாம். ஆனால் இஸ்லாமியர்கள் கூட இது ஒரு இஸ்லாமிய பண்டிகை அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த milad Nabi அப்படிங்கிற ஒரு பண்டிகை எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா, ஹிஜ்ரி 570வது ஆண்டுக்கு பிறகுதான் இதை வந்து மக்கள் எல்லாருமே ஒரு பண்டிகையாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இந்த ஹிஜ்ரி 570க்கு முன்னாடி உள்ள எந்த ஒரு ஆண்டுலேயுமே இப்படி ஒரு விழா இருந்ததா வரலாறே கிடையாது. ஏன்னா ஆதாரபூர்வமான ஹதீஸ் படி பார்த்தோன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் மாதத்துல பிறந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி அவங்க திங்கக்கிழமை பிறந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கும் ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி அவங்க வந்து யானை ஆண்டுல பிறந்திருக்காங்க. அதாவது நம்ம சூரா ஃபீல்டில் பார்த்துருப்போம், அந்த யானையை கொண்டு வந்து அந்த மன்னன் காபாவை இடிக்க வர அந்த நிகழ்ச்சி நடந்தது இல்லையா, அந்த ஒரு ஆண்டுல பிறந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கு. இதை தவிர ரபியுல் அவல் 12ல தான் பிறந்தாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரபூர்வமான ஹதீஸும் கிடையாது. அது மட்டும் இல்லாம நிறைய நாட்களை குறிப்பிட்டு ஹதீஸ்கள் இருக்கு. ஆதாரம் இல்லாத பலகீனமான ஹதீஸ்கள் 20, 25 இப்படி நிறைய நாட்கள் இருக்கு. சரி, இது ஆதாரமாவே இருக்கட்டும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னைக்கு தான் பிறந்தாங்க அப்படின்னே இருக்கட்டுமே, அப்படியும் இந்த பண்டிகையை கொண்டாடலாமா அப்படின்னு கேட்டால் கொண்டாடக்கூடாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபித்துவம் பெற்றதுக்கு பிறகு இருந்த எந்த ஆண்டுகள்லையுமே இப்படி நான் ஒரு பிறந்தேன், இந்த விழாவை கொண்டாடுங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கும்போது அப்துல்லாவின் மகனாக தான் பிறந்தாங்களே தவிர அல்லாஹ்வின் தூதரா பிறக்கவே இல்லை. அதனால எந்த மக்களுமே அவங்க பிறந்ததுலேருந்தே அவங்க பிறந்ததை ஒரு கவனிக்க வேண்டிய அவசியமே ஏற்படலை. அப்படி கவனிக்கப்படுற ஒரு பழக்கமும் அந்த காலத்துல யாருக்குமும் இருந்ததும் கிடையாது. அதை பத்திலாம் அவங்க ஒரு விஷயமாவே எடுத்துக்கிட்டது கிடையாது. அப்படி அவங்க எடுத்திருந்தா அவங்க ஹிஜ்ரின்னு சொல்லி அந்த ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த ஆண்டை தான் வந்து இந்த இஸ்லாமிய காலண்டருக்கு தொடக்கமா வைக்கிறாங்களே தவிர நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த நாளுக்கு அவங்க ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததும் கிடையாது. அதை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கிட்டதும் கிடையாது. அதே மாதிரி அப்ப வாழ்ந்த சஹாபாக்களாவது சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடலை, அவங்க வந்து எப்பவுமே புகழ்ச்சி வேண்டாம்னு நினைக்கிறவங்க, சரி நம்மளாவது கொண்டாடுவோம் அப்படின்னு சஹாபாக்களோ இல்லை தாபீன்களோ இல்லை தபோ தாபீன்களோ இல்லை அதுக்கு பிறகு வந்த இமாம்களோ யாராவது அதை பத்தி கொண்டாடி இருப்பாங்க, நினைவு கூர்ந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் கிடையாது. யாருமே பண்ணாம சில பேர் தங்களுடைய ஒரு வருமானத்துக்காகவும் தங்களுக்கான தேவையை பூர்த்தி செய்துக்கிறதுக்காகவும் இல்லை அறியாமையிலேயோ ஆரம்பிக்கப்பட்டது தான் இந்த milad Nabi அப்படிங்கிறது. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல் செயல் அங்கீகாரம் எதுவும் கொடுத்ததும் கிடையாது. அதுக்கு பிறகு வாழ்ந்த மக்களும் அதை கொண்டாடினதும் கிடையாது. சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நாங்க வந்து நபிகள் நாயகத்தை நினைவு கூர்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நினைவு கூர்றதுங்கிறது வருஷத்துக்கு ஒரு நாள் நடக்கக்கூடிய ஒரு செயலா? கண்டிப்பா கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மற்ற சுதந்திர தலைவர்கள் மாதிரி ஒரு குடியரசு தினத்தன்னைக்கோ இல்ல சுதந்திர தினத்தன்னைக்கோ நினைவு கூர்ற ஒரு தலைவர் கிடையாது. அவங்க நம்மளுடைய ஒவ்வொரு நிமிடமும் நம்ம மனதுல அவங்களுடைய ஞாபகம் இருக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு செயல்லையும் அவங்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் பிரதிபலிக்கணும் இல்லையா? அப்படி அவங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய வாழ்க்கையில கலந்துருக்கணுமே தவிர என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வந்து அவங்கள நினைவு கூர்றதுக்காக இந்த மாதிரியான கந்துரிகள் ஓதுறது, இல்லை திருவிழாக்கள் கொண்டாடுறது, இல்லை மௌலூது ஓதுறது, இல்லை பள்ளிவாசல்கள்ல பெரிய சீரியல் லைட்டு போட்டு அதுக்காக விருந்துகள் அளிக்கிறது, இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நினைவு கூர்றதே கிடையாது. இன்னும் கேட்டா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம பண்ணி நம்ம பாவத்தை அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் ஒருத்தர் நான் சொல்லாத விஷயங்களை செய்யறாங்களோ, மாற்று மத கலாச்சாரங்களை பின்பற்றாங்களோ, அவங்க என்னை சேர்ந்தவங்க இல்லை, அவங்க அவங்களே சேர்ந்தவங்க தான் சொல்றாங்க. இந்த பிறந்த நாளுங்கிறது நம்மளுடைய ஒரு வழக்கமே கிடையாது. யார் ஒருத்தருக்கு அவங்களுடைய குடும்பம், குழந்தை, பெத்தவங்க, இவங்க எல்லாரை விட, இந்த உலகம் எல்லாத்தையும் விட நான் அவங்களுக்கு அதிக விருப்பமாகிற வரைக்கும் அவங்க இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னையே அந்த அளவுக்கு ஒசத்தி பேசுகிறாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம அதிகமாக விரும்பணும்னா அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம செய்யக்கூடியவங்களா ஆகும். ஏன்னா உலகத்தில் நம்மளுக்குள்ள ஒரு சாதாரண பழக்கமே என்ன, நம்ம யாரை அதிகமாக விரும்புகிறோமோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்போம், அவங்க சொன்ன மாதிரி செய்வோம், அவங்க பண்ண மாதிரி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளே நினச்சி அதை பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு விருப்பத்தை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்களே தவிர நம்ம கண்மூடித்தனமான ஒரு விருப்பத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்கவே இல்லை. சரிங்களா? அதனால தான் என்னை அதிகமாக விரும்புங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம பண்ணுற அந்த காட்டுற விருப்பமானது அந்த மாதிரியான ஒரு விருப்பமா கிடையாது. ஏன்னா இந்த இஸ்லாத்துல புதுசாக ஏற்படுத்துகிற ஒவ்வொரு விஷயங்களும் அனாச்சாரங்கள், அனாச்சாரம் ஒவ்வொன்றும் வழிகேடு, வழிகேடு ஒன்று ஒன்று நரகத்தில் கொண்டு போய் விடும். அதனால நான் சொல்லாத விஷயத்த செய்யாதீங்க, அது பித்தத் ஆயிடும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதை நம்ம எங்கேயாவது கேட்குறோமா? இந்த பித்தத்து அப்படிங்கிற ஒரு மார்க்கத்துல புதுசா புகுத்தப்படுற சில விஷயங்கள் எந்த மாதிரியான ஒரு விளைவை ஏற்படுத்தும் தெரியுமா? நாளைக்கு அதாவது நிழலே இல்லாத அந்த மஹ்ஷர் மைதானத்துல சூரியன் நம்ம கிட்ட இருக்கும். அதாவது அவன் அவன் செய்த பாவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவன் அந்த வியர்வையில நீந்திக்கிட்டு இருப்பான். அந்த வியர்வையில இருக்கும்போது, அந்த தாகத்துல இருக்கும்போது நம்மளால நினைச்சே பார்க்க முடியல இல்லையா? ஏன்னா இந்த சூரியன் இவ்வளோ தூரத்துல இருக்கும்போதே நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த ஒரு நிலைமையில இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால அவங்க கைகளால மற்றவர்களுக்கு நீர் புகட்டப்பட்டுட்டு இருக்கும். அப்போ அவங்கள நோக்கி ஒரு பிரிவினர் வருவாங்க. அவங்கள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போறதுக்கு மலக்குமார்கள் தடுப்பாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்பாங்க, ஏன் அவங்கள தடுக்கிறீங்க, அவங்க ஏன் உம்மத்தாராச்சே, அவங்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை உங்களுக்கு அவங்க என்ன செஞ்சாங்க நீங்கள் மௌத்தான பிறகு அப்படிங்கிறது தெரியாது, இந்த மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களெல்லாம் புதுசு புதுசாக புகுத்தி அதை நடைமுறையாக செஞ்சுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த மலக்குமார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு மறுமை நாளில் நான் என் உம்மத்தாருக்காக நான் சிபாரிசு செய்யணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பாசமாக நம்ம மேலே இருந்திருக்காங்க. அதாவது நான் அல்லாஹ் தாலாவே தன்னுடைய திருமறையில் ஏன் இவங்க நேர்வழியை அடையலன்னு நீயே உங்களை மாச்சிப்பீங்க போல இருக்கே, அந்த மாதிரி ஒரு பாசத்தோட இருக்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க கையால அவங்க உம்மத்தாருக்கு நீர் கொடுக்க போக முடியாம போகும்போது, அதுவும் அதுக்கு இப்படி புதுசா ஒரு விஷயத்த புகுத்துனது தான் காரணம் அப்படின்னு தெரியும் போது எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால நமக்கு எடுத்து வைக்கப்பட்ட சுன்னத்துக்களையே நம்ம பின்பற்றுறது கிடையாது.
இல்லையா? ஏன் கடமையான விஷயங்களை கூட நம்ம பின்பற்றுறது கிடையாது. அந்த அளவுக்கு சோம்பேறித்தனமான மக்கள் புதுசாக புகுத்திக்கிட்டு அதனால் பாவத்தை அனுபவிச்சுக்கிட்டு அதனால் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சந்தோஷத்தை இழக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த கௌசருங்கிற தடாகம் அல்லாஹ் தாலா சொல்கிறான், உங்களுக்கு பரிசளிச்சிருக்கேன்னு சொல்கிறான். யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பரிசளிச்சிருக்கேன்னு சொல்கிறான். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாம் அனுபவிக்க போகிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படியும் சொர்க்கவாசி இல்லையா? அவங்க சொர்க்கத்துக்கு போகக்கூடியவங்க. ஆனால் தன்னுடைய உம்மத்தாருக்காக அவங்களுடைய அந்த பாசம், அவங்க உம்மத்து மேலே வச்சிருந்த அந்த கருணை, இதுக்காக அல்லாஹ் தந்த பரிசு தான் அது. உம்மத்தாருக்கு அவங்களுக்கு நீர் புகட்டி அந்த நாளில், அந்த கஷ்டப்படுற நாளில் வந்து எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும், எல்லா மக்களும் தாகம் அடங்குனவங்களா இருக்கணும் இல்லையா? அந்த அந்த தண்ணியில் ஒரு சொட்டு குடிச்சிட்டாலே அடுத்து அவங்களுக்கு தாகமே வராது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு போகணுன்னு அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க உம்மத்து மேலே வச்சிருக்க ஒரு பாசத்துக்காக வேண்டி கொடுத்த ஒரு பரிசு தான் அந்த ஹவுலுல் கௌசர். ஆனால் அது நமக்கு கிடைக்காம போகுது அப்படின்னும் போது அதுக்கு இதுதான் காரணமாக இருக்குது. மார்க்கத்தில் புதுசாக புகுத்தின ஒரு விஷயம்தான் காரணமாக இருக்குது அப்படின்னும் போது அந்த விஷயத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு பயந்துக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்தப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த கஷ்டப்பட்ட போதெல்லாம் அந்த பிரார்த்தனையை யூஸ் பண்ணாமல் அவங்க அந்த பிரார்த்தனையை எதுக்குன்னு வச்சுக்கிட்டாங்கன்னா, அவங்களுடைய உம்மத்தாருக்கு நான் சிபாரிசு செய்து அவங்கள சொர்க்கத்துக்கு கூட்டு போகணும், அவங்கள நரக நெருப்புலேருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஆனால் இன்னைக்கு உள்ள மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு நபிகள் நாயகத்தோடைய பாசத்தை கரெக்டாக புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்களா? அவங்க சொன்னதெல்லாம் செஞ்சு அவங்க சொல்லாததெல்லாம் செய்யாமல் இருக்கிறது தான் அவங்க மேலே உள்ள பாசமே தவிர மார்க்கத்தில் புதுசு புதுசாக புகுத்துறது பாசம் கிடையாது இல்லையா? அது தேவையும் கிடையாது. இருக்கிறத செய்யவே நம்மளுக்கு நேரம் இல்லாமல் இருக்குது. அப்போது மார்க்கத்தில் ஏன் புதுசு புதுசாக புகுத்தணும்? ஏன்னா அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமுறையில் சொல்லிட்டான், இந்த மார்க்கத்தை நான் பூர்த்தி ஆக்கிட்டேன்னு சொல்லிட்டான். பூர்த்தியான ஒரு விஷயத்துல போய் நான் பல ஆண்டுகளுக்கு பிறகு நான் புதுசு புதுசாக புகுத்துவேன் அப்படின்னு புகுத்துறது அறிவாளித்தனமாக நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும். இப்போ இதை தொடர்ந்து செய்கிறவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க? இந்த கந்தூரி விழாக்கள், இந்த திருவிழாக்கள், இந்த மௌலுது ஓதுறது, அப்புறம் இந்த மிலாது நபியை சிறப்பாக கொண்டாடுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ நீங்கள் இப்போ பண்ணுறது எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்ததா? இப்போ நீங்கள் மைக் யூஸ் பண்ணுறீங்க, ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறீங்க இல்லையா? இப்படியெல்லாமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க? நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குன்னா, இது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா காலத்துக்கு ஏற்ற மாதிரி வர அறிவியலையோ இல்லை நம்ம வசதிகளையோ நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு அல்லாஹ் எந்த தடையும் நம்மளுக்கு விதிக்கலை. ஆனால் இதெல்லாம் மார்க்கம் அப்படின்னு சொல்லி புதுசாக புகுத்துறதை தான் அல்லாஹ் தஆலா தடை விதிச்சிருக்கான். அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பண்ணாதீங்கன்னு சொல்லி நம்மளை எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களை பேசாமல் அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சொல்றான் இல்லையா, 34வது அத்தியாயத்துல 43வது வசனத்துல சொல்றான். அதாவது நீங்க என்னதான் நம்ம அவங்களுக்கு சொன்னாலுமே அவங்க அவங்களுடைய மூதாதையராக தான் பின்பற்றுவாங்க. இதெல்லாம் சொல்றதெல்லாம் சும்மா தேவையில்லாத விஷயமா அவங்க நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டான். அதனால இந்த மாதிரி மனுஷங்களுக்கு நம்ம சொல்றதுலயும் வந்து பயன் இல்லை அப்படின்னு இருந்தாலும் தாவா செய்யக்கூடியவர்கள் நம்ம கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்க நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு எடுத்து வச்சுட்டு தான் இருக்கணும். அவங்களுக்கு மனசு கோணாத வகையிலும் அதே மாதிரி எந்த காம்ப்ரமைஸும் நம்ம ஆகாத மாதிரியும், அதாவது மார்க்கத்துல எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது, நம்ம சொல்ல வேண்டியதை கரெக்டாக சொல்லணும். ஆனால் பல பேர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், ஆனாலும் இந்த பித்தத்துகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா தாவா செய்யக்கூடியவர்களின் வீரியம் சரியில்லை அப்படிங்கிறது தான் இங்கே காரணமாக இருக்குமோ அப்படின்னு தோணுது. அப்போ நம்ம இறங்கி தாவா செய்யணும். ஏன்னா நாளைக்கு நம்மளால ஒரு மனிதன் நரகத்துக்கு போனாலும் தப்பு, அதே மாதிரி நம்மளால ஒரு மனிதன் சொர்க்கத்துக்கு போறான், அவனுக்கு ஹிதாயத்து கிடைக்குதுன்னா அதை விட ஒரு பெருமையான விஷயம், அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் தாலா அந்த ஒரு பாக்கியத்தை நம்மளுக்கு கொடுக்கணும்னா நம்ம எல்லார்கிட்டேயுமே இந்த மௌலது பண்ணக்கூடாது, இந்த milad Nabi கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கொண்டு போகணும். இப்போ உண்மையாலுமே சொல்ல போனால் இப்போ நாங்கள்லாம் நார்த் சைடில் இருக்கோம். இங்கே வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் போது ரொம்ப பாட்டு, அந்த அதாவது மியூசிக், டிஜிட்டல் மியூசிக் இதெல்லாம் போட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு இதுவாக இருந்தது. இப்போ அவங்கள நம்மளால வாய் எடுத்து திட்டக்கூட முடியல. ஏன்னா இன்னும் 2-3 நாளில் மிலாது நபிக்கு ஆரம்பிச்சிருவாங்களே. இங்கே எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கூட சற்றும் சளைக்காம வந்துட்டு ஒரே மாதிரி அவங்க எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி நீங்கள் இத்தனை அடி அடிச்சிங்களா, 12 மணி வரைக்கும் அடிச்சிங்களா, நாங்களும் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. இது பார்க்கும்போதே ரொம்ப கேவலமாக இருக்குது. இப்போ நம்ம இப்படி இருக்கும்போது நம்ம மாற்று மதத்தவருக்கு நம்ம என்ன சொல்ல முடியும்? நீங்கள் அடிச்சிங்க நாங்களும் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்ல தான் அவங்களும் செய்வாங்க. அப்போது நம்மளுடைய மார்க்கம் எவ்வளோ ஒரு தூய்மையான மார்க்கம் அப்படிங்கிறத காட்டணும்னா நம்ம மார்க்கத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம பின்பற்றினாலே நம்மளுடைய மார்க்கம் எவ்வளோ தூய்மையானது, எளிமையானது, லகுவானதுன்னு சொல்லி எல்லா மக்களுமே புரிஞ்சுப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா அப்படி மார்க்கத்தில் உள்ளதை மட்டுமே பின்பற்றி, மார்க்கத்தில் உள்ளதை மட்டுமே செயல்படுத்தி, மார்க்கத்தில் இல்லாத எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம அதை பின்பற்றாமல் அல்லாஹ் தாலா நம்மளை பாதுகாக்கணும். நம்மளும் நம்மளுடைய ஹிதாயத்துக்காகவும் மற்றவங்களுடைய ஹிதாயத்துக்காகவும் நம்மளுடைய மரணம் வரும் வரைக்கும் உழைக்கணும் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே வச்சிருக்க ஒரு உண்மையான பாசம் அப்படிங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை நம்ம மற்றவங்களுக்கு எடுத்துட்டு போகிறதும் நம்ம செய்யறதும், அதாவது நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறது தான் இல்லையா? நம்ம வந்துட்டு தாய் தகப்ப மேலே நான் பாசம் வச்சிருக்கேன், உயிரே வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு நாள் அவங்கள முன்னாடி உட்கார வச்சு அவங்க வயிறு முட்டை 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 சோறாக போட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்துறதை விட டெய்லி அவங்கள மரியாதையோடு நடத்தி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த உரிமைகளை நம்ம கொடுக்கறது தான் அவங்க மேலே வச்சிருக்க பாசம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே வச்சிருக்க பாசம் என்னன்னா, அவங்க சொன்னதை நம்ம செயல்படுத்துறது தான். அதே மாதிரி அவங்களுடைய போதனைகளை எல்லா இடத்துக்குலையும் கொண்டு போகிறது தான். இந்த மாதிரி அவங்களுடைய போதனைகளை மற்ற எல்லாருக்கும் கொண்டு போய் நாமும் சொர்க்கத்தை அடைந்து மற்றவர்களையும் சொர்க்கத்திற்கு கூட்டிச் செல்லும் நன்மக்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட இருக்கணும் அப்படிங்கிற துவாவோட அவங்க சொன்னதை மட்டுமே நம்ம செஞ்சு அதுக்கு மேற்கொண்டு எதையும் செய்யாமல் நம்மளையும் நம்ம கஷ்டப்படுத்திக்காம இந்த உலகத்துலேயும் சரி மறுமையிலையும் சரி அந்த மாதிரி கஷ்டப்படுத்திக்காம அவங்க வலியுறுத்துகிற எல்லா விஷயங்களையும் செய்யக்கூடிய நன்மக்களாக நம்ம இருக்கணும். அல்லாஹ் தாலா அதுக்கு நமக்கு துணை புரிவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.